அதிர்ஷ்டம் அது இஷ்டத்திற்கு உங்களை தேடி வர ஒரே ஒரு தேங்காய் வைத்து எளிமையான இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். நாட்டு மருந்து கடைகளில் அல்லது பூஜை பொருட்கள் விற்கும் கடையில் மார்வாடி கயிறு என்று விற்கும். சிவப்பும் மஞ்சளும் கலந்த கயிறு அல்லது சிவப்பும் தங்க நிற நூலும் கலந்த கயிறு இப்படி விற்கும். இந்த கயிறை வாங்கிக் கொள்ளுங்கள். இந்த கயிறை தேங்காயில் 7 முறை சுற்றுங்கள். பிறகு இந்த தேங்காயை உங்களுடைய வலது கையில் எடுத்துக்கொண்டு கிழக்கு பக்கமாக நின்று உங்கள் உச்சம் தலையிலிருந்து உள்ளங்கால் வரை 3 முறை உங்களுக்கு நீங்களே திருஷ்டி சுற்றுவது போல் சுற்றி கொள்ளுங்கள். பிறகு இந்த தேங்காயை எடுத்துக்கொண்டு ஓடுகின்ற நீர் இருக்கும் இடத்திற்கு செல்ல வேண்டும். வேகமாக செல்லும் தண்ணீர் இருக்கும் இடத்திற்கு சென்று இந்த தேங்காயை அந்த தண்ணீரில் போட்டு விட வேண்டும். உங்கள் கண்ணுக்கு எட்டும் தூரம் வரை இந்த தேங்காயை நீங்கள் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த தேங்காயை நீங்கள் தண்ணீருக்குள் போடும் பொழுதும் சரி, தண்ணீரில் சென்று கொண்டிருக்கும் தேங்காய் நீங்கள் பார்க்கும் பொழுதும் சரி, அதிர்ஷ்டம் என்னை தேடி வந்துவிடும் என்று கூற வேண்டும். இந்த தேங்காய் அந்த தண்ணீரில் எந்த அளவிற்கு வேகமாக செல்கிறதோ அந்த அளவிற்கு அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும் என்று சொல்லப்படுகிறது. ஓடுகின்ற தண்ணீர் இருக்கும் இடத்தில்தான் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். வேறு எங்கும் செய்யக்கூடாது. இப்படி தொடர்ந்து 7 ஞாயிற்றுக்கிழமைகள் தேங்காயை நாம் தண்ணீரில் விட நம்மை தேடி அதிர்ஷ்டம் விரைவில் வந்துவிடும்.